நண்பர்களே, ஆடுகளை உங்களுக்கு ஒரு முக்கியமான பதிவை நான் இங்கே பதிவிடணும்னு விரும்புகிறேன். ஏன்னா ஆடுகளை சேனலே ஆடுகளை வச்சு எல்லாருமே சக்ஸஸ் பண்ணணும், எதுவும் தவறாக நடக்கக்கூடாது அப்படிங்கிறத அந்த சேனலில் ஆரம்பிக்கப்பட்டது. முக்கியமாக ஒன்று சொல்கிறேன், இனிமேல் பக்ரீத்துக்கு குட்டி கார் குட்டி வாங்கி வளர்த்து விற்கலான்னு பிளான் பண்ணவங்க இதோட ஸ்டாப் பண்ணிக்கோங்க. ஏன்னா போன மாதம் வாங்கினவங்களே பனியில் தான் வாங்கியிருப்பாங்க, இப்போவும் காலில் பனி இருக்க தான் செய்யுது. நீங்கள் கார் குட்டி பன்னெண்டு கிலோ பன்னெண்டு கிலோ பதிமூணு கிலோ இருக்கக்கூடிய வட்டி குட்டியை வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக பக்ரீத்துக்கு உங்களால் சேல்ஸ் பண்ணவே முடியாது. பக்ரீத்துக்கு வரக்கூடிய எல்லா எல்லா இஸ்லாமியர்களும் எப்படின்னா நல்லா கொம்பு வச்சா பெரிய கிடாவாக தான் விரும்புவாங்க. நீங்கள் வந்து குட்டி வாங்கி கொடுக்குறவங்களுக்கு அவங்களுக்கு ஒரு குட்டிக்கு நூறுரூவா இரநூறுவா லாபம் இருக்குன்னு சொல்லி ஈஸியாக வாங்கி கொடுத்துருவாங்க. என்னால் அடித்து சொல்ல முடியும், நீங்கள் பக்ரீத்துக்கு போன மாதம் வாங்கினவங்களும் சரி இப்போ வாங்குறவங்களும் சரி நீங்கள் விற்கிறது ரொம்ப சிரமப்பட வேண்டியது இருக்கும். ஏன்னா ஏற்கனவே ஒரு வருஷம் பெரும்பாலும் ஒரு வருஷம் வேணால் பக்ரீத்துக்கு வளர்த்தவங்களுக்கு தெரியும். புதுசாக வளர்க்குறவங்க கண்டிப்பாக தயவு செய்து மயிலம்பாடி தென் மாவட்டங்களில் பக்ரீத்தில் மயிலம்பாடி குட்டிகளை விற்கிறது ரொம்ப கஷ்டம். நீங்கள் வட மாவட்ட வட மாவட்டங்களை விற்கிறது கொஞ்சம் ஈஸி தான். இருந்தாலும் வட மாவட்டங்களையும் நீங்கள் வந்து நெல்லூர் துடிப்புன்னு சொல்லி ஒரு வருஷம் வளர்த்து பயங்கரமான காம்படிஷன் இருக்கும். நீங்கள் மூணு மாதத்தில் வளர்த்து அந்த தோரணையெல்லாம் கொண்டு வரவே முடியாது. ஏன்னா நம்ம அடர் தீவனம் போட்டு கொண்டு வரனால இந்த ஆறு மாத குட்டி உங்களுக்கு வந்து நல்லா முப்பது கிலோ வந்தாலுமே உங்களுக்கு வந்து நீங்கள் ப அந்த தோரணை இருக்காது, அதை வாங்க மாட்டாங்க. முப்பது கிலோ இடம் இருக்கும், ஆனால் அந்த கொம்பு தோரணை இருக்காது. ஆனால் முப்பது கிலோ கொண்டு வர உங்களால் முடியுமா அப்படிங்கிறது தான் சவால். ஏன்னா நீங்கள் வந்து இப்போ ஒரு பதினாறு கிலோ குட்டியை இப்போ பிடிச்சாதான் இந்த மூணு மாதத்தில் உங்களுக்கு முப்பது கிலோ கொண்டு வர முடியும். நீங்கள் பதினாறு கிலோ குட்டி வந்து நீங்கள் ஒரு ஒரு ஜோடி இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரூவாய்க்கு மேலே இருக்கும். அதனால் அப்படி வாங்குறவங்க கூட ஓரளவுக்கு ஏதோ நஷ்டம்லாம் பா போயிடலாம். நீங்கள் இந்த பன்னெண்டு கிலோ பதிமூணு கிலோ வாங்கி பக்ரீத்து வளர்க்குறேன்னு போன மாதம் வாங்கினவங்க எல்லாம் நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. உங்கள்கிட்ட வாங்குறது பெரும்பாலும் ஒரு பா உங்கள் எவ்வளோ திறமையாக இருந்தாலும் ஒரு பாதி குட்டி தான் அழிக்க முடியும், பாதி குட்டி நின்றும். அதனால் ரொம்ப கவனமாக அந்த ஆடுகளை சொல்கிற சேனலை நீங்கள் வந்து ரொம்ப கவனமாக கேளுங்க. ஏன்னா நீங்கள் நீங்கள் உங்களுடைய முதலீடு வந்து நீங்கள் எப்படி முதலீடு பண்ணீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். பெரும்பாலும் ரொம்ப கஷ்டப்பட்டு சேர்த்து வச்ச ஒரு முதலீடாக இருக்கும். இல்லைனா யாரையாவது வீட்டில் நகையை விற்று இந்த முதலீடு பண்ணியிருப்பாங்க. அப்படியே இல்லைனாலும் கடன் வாங்கி பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்காங்க, எனக்கு நிறையா தெரியும். அதனால் ரொம்ப கவனமாக இருங்க இந்த விஷயத்தில். நம்ம சொல்கிறத தெளிவாக கேட்டுக்கோங்க, அதன்படி நடங்க. உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு ஒரு பெரிய மாற்றம் இருக்கும். நண்பர்களே, அதாவது இன்னும் பக்ரீத்துக்கு மூணு மாதம் இருக்குது. மார்ச், ஏப்ரல், மே, ஜூன். ஜூனில் வந்து பக்ரீத்து ஆரம்பத்தில் ஜூன் பக்ரீத்துக்கு குட்டி வாங்குறதுக்கு வருவாங்க. ஆனால் ஜூனில் வரமாட்டாங்க, மார்ச் ஏப்ரல் மேலே குட்டியை பார்க்க வந்துடுவாங்க. அப்போ கிட்டத்தட்ட உங்களுக்கு ரெண்டு மாதம் தான் இருக்குது. ஏன்னா குட்டி வாங்குறவங்க நாலு நாளைக்கு முன்னாடிலாம் வரமாட்டாங்க, எங்கெங்கே குட்டி இருக்கோ அங்கே பார்த்து வச்சுருவாங்க. இப்போ நம்ம பண்ணிக்கலாம், ஒரு மாதத்துக்கு முன்னாடியே வந்து டோக்கன் போட்டு புக் பண்ணிட்டு போயிடுவாங்க. அதனால் என்ன சொல்கிறேன்னா, இனிமேல் பக்ரீத்து வளர்க்கணும்னு வாங்குறவங்க எட்டயபுரத்தில் போய் குட்டி வாங்க வேண்டாம். அப்படி நீங்கள் வாங்குறதா இருந்தால் கொம்பு தோரணையாக நல்லா அது எத்தனை வயசு எத்தனை பல்லு போட்டுன்னு கூட பார்க்க வேணாம். கொம்பு இருக்கணும். ஒரு ஒரு நாலு அஞ்சு இன்ச்சுக்காவது இப்போ நீங்கள் கொம்பு இருந்தால் மட்டும்தான் அது வந்து தோரணையாக வரும். அதாவது பக்ரீத்து குட்டி பிடிக்கக்கூடிய வரக்கூடியவங்க அதுக்கு பல்லு போட்டிருக்கான்னு பார்க்குறவங்க ரொம்ப கம்மியான பேர் தான் வருவாங்க. அது தோரணை தான் பார்ப்பாங்க. சில பல்லு போடாத குட்டி கொம்பு பெருசாக இருக்கும், அது பார்க்க திடகாத்திரமாக இருக்கும், பார்க்க அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லி வாங்குறவங்க இருக்காங்க. சில பேர் ரொம்ப கம்மியான ரேட்டுக்கு வாங்குவாங்க. இருந்தாலும் பக்ரீத்துக்கு கொடுக்கக்கூடிய அதாவது சர்த்துன்னு சொல்லுவாங்க, அதோடைய நடைமுறைகள், அதுக்கு தே பக்ரீத் ஒரு குட்டிக்கு தேவையான தோரணைகள் அப்படிம்பாங்க. சில குட்டி வந்து ஒரு வய ஒரு வயசு பல்லு போட்டிருக்கும், ஆனால் ரொம்ப மெலிஞ்சு போயிருக்கும். ஆனால் ஆறு மாதம் குட்டி தான் இருக்கும், ஆனால் அது கொம்பு வச்சு நல்லா திடகாத்திரமாக இருக்கும். இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நீங்கள் எட்டயபுரம் மற்ற சந்தைகளில் வாங்கும்போது இப்போ வாங்குனீங்கன்னா அந்த ரெண்டு ரெண்டரை மாதத்தில் அந்த தோரணை வராது. நீங்கள் வந்து அப்போது உங்களுக்கு பக்ரீத்து முடிஞ்சிச்சுன்னா அந்த குட்டியை கறி குட்டிக்கு தான் கொடுக்குற மாதிரி வரும். அப்படி கொடுக்கும்போது உங்களுக்கு பெரிய நஷ்டம் தான் வரும். அதனால் நீங்கள் வந்து இனிமேல் பக்ரீத்துக்கு வாங்கக்கூடியவங்க கொஞ்சம் பெரிய ஆடாக கொம்பு வச்சதாக வாங்குங்க. ஏன்னா அது கொஞ்சம் மெலிஞ்சிருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் வந்து அடர் தீவனம் நம்மளுடைய சேனலை பார்த்து அடர் தீவனம் பார்த்து அதை நீங்கள் தேர்த்திக்கலாம். இனிமேல் சகோதரர்களே வாங்கக்கூடியவங்க தென் மாவட்டங்களில் இருந்தால் மயிலம்பாடி வாங்காதீங்க. எட்டயபுரம் போட்டு எட்டயபுரம் போட்டு வந்து ஒரு கொம்பு வச்சதா நல்லா, அதாவது ஒரு ஆறு மாதம் ஏழு மாதம் குட்டியாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு சின்ன ஒரு ஓரளவுக்கு ஒரு ஒரு மூணு இன்ச்சு நாலு இன்ச்சு கொம்பு வந்துட்டாலுமே நீங்கள் அதை தேர்த்தி இந்த ரெண்டரை மாதத்தில் ஓரளவுக்கு கொண்டு வந்துடலாம். ஒரு சா இந்த மிடில் கிளாஸ் ஃபேமிலி ஒரு ஓரளவுக்கு ஒரு ஒரு பதிமூணாயிரம் பதினாலாயிரம் அந்த மாதிரி வாங்க வருவாங்க. அதில் நீங்கள் சக்ஸஸ் பண்ணலாம். சேனலை மேலும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நம்ம நோட்டிஃபிகேஷன் ஃபுல்லாக நீங்கள் ஆன் பண்ணிக்கோங்க. இப்போ புரியாத புதிர்கள் சில இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு இப்போ நானே ஒரு வீடியோ போடுறேன்னு வச்சுக்கோங்க. ஒரு ஐம்பது குட்டியை வளர்த்து நான் மூணு மாதத்தில் எனக்கு வந்து ஒரு முப்பது கிலோ வந்துருச்சு அப்படின்னு சொன்னால், நம்ம பார்த்துட்டு நீங்களும் அதே மாதிரி போய் ஒரு ஐம்பது குட்டி வாங்கிறீங்க, ஆனால் முப்பது கிலோ வரல. என்ன வித்தியாசம்னு சொன்னால், இப்போ நான் பிடிச்ச குட்டி வந்து பதினாலு பதினஞ்சு கிலோ உயிரடக்கக்கூடிய குட்டியாக இருக்கும். அதை என்னால் வந்து மூணு மாதத்தில் முப்பது கிலோ கொண்டு வர முடியும். இதே மாதிரி நீங்கள் போய் ஒரு ஐம்பது குட்டியை பிடிக்கிறீங்க, மூணு மாதம் வளர்க்குறீங்கன்னா அது முப்பது கிலோ வராது. ஏன்னா நீங்கள் பிடிக்கக்கூடிய குட்டி பதினாலு பதினஞ்சு கிலோக்கு தரம் இருந்தால் மட்டும்தான், சராசரியாக ஒரு பதினாலு கிலோவாக இருந்தால் மட்டும்தான் அந்த முப்பது கிலோ கொண்டு வர முடியும். நீங்கள் போய் பிடிச்சிட்டு வரக்கூடிய குட்டி சராசரியாக பன்னெண்டு கிலோ இருந்துச்சுன்னா அது வந்து முப்பது கிலோ கொண்டு வரதுக்கு மே பெரும்பாலும் சாத்தியம் கம்மி. காரணம் என்னென்னா அது அது வந்து கார் குட்டின்னு சொல்லுவாங்க. சராசரியாக பதினொன்று பன்னெண்டு கிலோ இருக்கக்கூடிய குட்டி வந்து அது கீழே இருக்கக்கூடிய குட்டிகள்லாம் கார் குட்டி, பால் குடிச்சிட்டு இருக்க குட்டி ஏழை அப்போ தான் கடிச்சிருக்கும். அதை நீங்கள் திடீர்னு கொண்டு வந்து அடர் தீவனம் கொடுக்கும்போது அது ஒரு ஃபஸ்ட்டு ரெண்டு மாதமே வந்து அதை நீங்கள் கொண்டு வந்து அனுபவம் இல்லாதவங்களுக்கு ஒரு அஞ்சு கிலோ ஆறு கிலோ கொண்டு வர்றதே பெரிய சவாலாக இருக்கும். அப்போ நல்லா புரிஞ்சுக்கோங்க, நம்ம ஜஸ்ட்டு நம்ம சமூக வலைதளங்களை பார்த்த உடனே அப்படியே வாங்கி அப்படியே சக்ஸஸ் பண்ணணும்னு நினைக்கணும்னா அது வந்து ரொம்ப கஷ்டம். ஏன்னா உள்ள மறைவான விஷயங்கள் நிறையா இருக்குது, அது நிறையா தெரியாது. இப்போ நான் பதினஞ்சு ஒரு ப பதிமூணு பதினாலு கிலோ பதினஞ்சு கிலோ குட்டி ஐம்பது குட்டியை வாங்கி நான் வளர்த்து மூணு மாதத்தில் முப்பது கிலோ கொண்டு வரது பெரிய விஷயம் கிடையாது அனுபவசாலிகளுக்கு. இதே இது நானே பன்னெண்டு கிலோ கொண்டு வந்தால் அது எங்களுக்கும் சவால் தான். ஆனால் எங்களுக்கு அனுபவம் இருக்கனால கொண்டு வருவோம். ஆனால் நாங்கள் பெரும்பாலும் எங்கள் பெரிய குட்டி தான் நாங்கள் பிடிக்கணும், பிடிச்சி வளர்க்கணும்னு விரும்புவோம். இது முக்கியமான விஷயம் என்னென்னு சொன்னால் அதுதான். மக்கள் எல்லா சமூக வலைதளம் பார்த்துட்டு சரி முப்பது கிலோ வந்துருச்சு நம்மளும் பிடிச்சிட்டு வருவோம். என்னால் அடித்து சொல்ல முடியும், தொண்ணூறு சதவீதம் சந்தைகளுக்கு வரக்கூடிய குட்டி வந்து சராசரியாக பதிமூணு கிலோ தான் இருக்கும். அப்படியே பதினஞ்சு கிலோ பதினாறு கிலோ கொண்டு வரக்கூடிய குட்டி வந்து ஜோடி வந்து பதினாலாயிரம் பதினஞ்சாயிரத்துக்கு மேலே தான் சொல்லுவாங்க. அது வந்து பெரும்பாலும் வந்து வெளியிலேருந்து வர்றவங்க அப்படியே வாங்கிட்டு போவாங்க. ஆனால் அது அந்த பதினஞ்சு பதினாலாயிரம் பதினஞ்சாயிரம் கொடுத்து வாங்கினா நமக்கு லாபமா அப்படின்னு கேட்டால் அனுபவம் இல்லாதவங்க ரொம்ப நஷ்டத்தை தான் சந்திக்க நேரிடும். இந்த எடை சம்மந்தப்பட்ட இந்த இந்த காணொலி வந்து ரொம்ப முக்கியமானது. நிறைய விஷயங்கள் இருக்குது, எடை குறையிறதுக்கு இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதாவது எப்படின்னா தேவையில்லாத வேக்சினை போட்டு தீட்டிடுவாங்க. மூணு மாதத்துக்கு நிறையா வேக்சினை நம்மளுக்கு தேவைப்படாது. முக்கியமான பிபிஆர் மட்டும் போட்டால் போதும். ஏன்னா பரனில் வளர்க்குறவங்களுக்காக நான் சொல்கிறேன். இப்போ பயங்கர மழைக்காலம் இருக்குன்னா அது எஃப்எம்டி கண்டிப்பாக நீங்கள் வந்து வெளியே பத்துறீங்க, உங்கள் பரன் போடல அது ஈரமாகிக்கிட்டு இருக்குன்னா மழை காலங்களில் எஃப்எம்டி போட்டுக்கலாம். அது தவிர மேய்ச்சல் மேய்ச்சல் முறையில் வளர்க்குறவங்க தான் உங்களுக்கு இடிடிடி போடணும். பரனில் இருக்கவங்க நிறைய எல்லா தடுப்பூசியும் போடணும். ஏன்னா நம்ம வளர்க்குறதே மூணு மாதம் தான். அதில் நம்ம வந்து வந்தோடனே சளி மருந்து கொடுப்போம், அதுக்கப்புறம் வந்து டிவார்மிங் பண்ணுவோம், அதுக்கப்புறம் பிபிஆர் போடுவோம். இதெல்லாம் தவிர்க்க முடியாது. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து எஃப்எம்டி இடி டிடின்னு போட்டிங்கன்னா குட்டி எடைய வைக்காது. பரனில் நான் எது பிபிஆரை தவிர எந்த வேக்சினும் போட மாட்டேன். ஏன்னா நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இந்த இடி டிடினா மண்ணிலிருந்து வரக்கூடியது, நம்ம மேய்ச்சல் முறை வளர்க்கக்கூடியது தான். ஈட்டிங்கிறது எக்ஸ்ட்ரோடாக்சிமா, டிடிங்கிறது டெட்டானஸ். அதாவது கால் வாய் எல்லாம் அப்படியே இறுகிக்கும், அது திறக்க முடியாது. எக்ஸ்ட்ரோடாக்சிமாங்கிறது வந்து நல்ல கிருமி அதிகமாகி அது உயிருக்கு வந்து பாய்சன் ஆயிரும், விஷமாக மாறிடும். இதெல்லாம் மேய்ச்சல் முறையில் பண்ணுறவங்க தான். இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு குட்டி வளர்க்குறது ரொம்ப ஈஸியாக இருக்கும், உங்களுக்கு வேலையும் மிச்சமாகும். நம்ம இந்த மாதிரி புதிய புதிய அதாவது புதிய தகவல் தகவல்கள் நம்ம சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா, எல்லாமே வந்து புதுசாக தான் சொல்லுவோம் ஆடுகளத்தில். அதாவது மாற்றம் ஒன்று தான் மாறாதது. இப்போ வந்து நம்ம நான் இப்போ சமூக தலை வலைதளங்களில் என்ன பார்க்குறேனோ அதை அப்படியே செஞ்சுருக்கேன் நானும். ஆனால் அதெல்லாம் சில விஷயங்கள் தப்பு. இந்த இட விஷயம் சரி, இந்த குட்டி வளர்ப்பு முறையும் சரி, அது நிறைய மாற்றங்கள் இருக்குது. அதற்காக நம்ம வந்து நம்ம சேனலை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் தகவல்களுக்கு நீங்கள் நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம போடுற எல்லா வீடியோ உங்களை வந்து சேரும். பெரும்பாலும் ஆடு வளர்க்குறவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு புதிராகவும் ஒரு சந்தேகத்துக்குரிய ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா எடை ஏறாதது. நம்ம இப்போ மூணு மாதம் வளர்க்குறோம், நிறையா யூடியூப் பார்க்குறோம், அடர் தீவனம் போட்டால் மூணு மாதம் முப்பது கிலோ வருது அப்படிங்கிற மாதிரி போட்டுட்டு நம்ம ஆனால் எடை வர்றதில்லை. நம்ம நிறுத்து பார்க்கும்போது இருபத்தி ரெண்டு கிலோ இருபத்தி நாலு கிலோ தான் உங்களுக்கு வருதுன்னா அதுக்கு முக்கியமான ஒரு காரணம் நம்ம வந்து இப்போ எப்படின்னா மயிலம்பாடி அதிகமாக எடை போடும், ஆறு ஏழு கிலோ வரைக்கும் ரெக்கார்ட்ஸ் இருக்குது. ரெண்டாவதாக எட்டயபுரம் பொட்டுக்குட்டி. அது போக நீங்கள் நாடு ஆடு வாங்கினீங்கன்னா நீங்கள் எப்போவும் நீங்கள் எப்போவும் போடுற மாதிரி அடர் தீவனம் எல்லாமே போடுறீங்க. ஆனால் எடை வரலன்னா அது முக்கியமான காரணம் நாடு. நாடுக்கு நீங்கள் எவ்வளோ எடை போட்டாலும் அது வந்து மயிலம்பாடி மாதிரி ஆறு கிலோவோ இல்லை எட்டே எட்டயபுரம் பொட்டுக்குட்டி மாதிரி அஞ்சு கிலோவோ அது வராது. முன்னொன்று பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் தைக்கு முன்னாடி பிடிச்சவங்க மழை முடியறதுக்கு தைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மழை காலத்தெலாம் குட்டி பிடிச்சிருப்போம். ஒரு மழை காலத்தில் ஒன்றரை மாதமும், தைக்கு அப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா பனிக்காலங்கள், அப்புறம் இந்த மூணு மாதமும் மழையிலையும் பனிலையும் நல்ல ப்ரீடாக இருந்தாலும் சரி அது கொஞ்சம் எடை குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது ரெண்டாவது காரணம். பெரும்பாலும் பனியில் வந்து குட்டி வந்து கொஞ்சம் அமுங்கிரும். நம்ம அது நல்ல ப்ரீடாக இருந்தாலும் சரி, நல்ல தீவன முறை கொடுத்தாலும் சரி, எப்போவும் வெயில் கால வரக்கூடிய அந்த எடை வந்து நம்ம பனி காலத்துலேயும் மழை காலத்துலேயும் வராது. அது எவ்வளோ பெரிய திறமைசாலியாக ஆடு வளர்க்குறதா இருந்தாலும் அது ஒரு சின்ன வித்தியாசம் கண்டிப்பாக வரும். இது வந்து தவிர்க்க முடியாது தான். ஆனால் இனி வரும் காலங்களில் நல்ல ப்ரீடு நல்லா போட்டால் நல்லா வெயிட் வரும். முக்கியமாக உங்களுக்கு எடை வராதுக்கு மெயின் காரணம் நல்ல ப்ரீடாக நல்ல ஜாதியாக இருந்திருக்காது, அது ஒரு காரணம். அது பனிக்காலமாக இருந்தாலும் சரி மற்ற காலமாக இருந்தாலும் சரி. ரெண்டாவதாக நீங்கள் கரெக்டாக சளி மருந்து, டிவார்மிங் இதெல்லாம் போட்டிருக்க மாட்டீங்க, அது ஒரு காரணம். மூணாவதாக பார்த்தீங்கன்னா நீங்கள் அடர் தீவனம் அது உயிரடைக்கு தகுந்த மாதிரி நம்ம போட்டிருக்க மாட்டோம். அது குட்டி நல்லா ஜாதியாக இருக்கும். ஒரு குட்டி இப்போ இருபது கிலோ இருக்குன்னா காலையில் நானூறு கிராம் சாயந்தரம் நானூறு கிராம் வைக்கணும். ஆனால் அது வச்சிருக்க மாட்டோம். அது கரெக்டாக அதுக்கு தேவையான அந்த நானூறு கிராம் அதை சாப்பிட்டுச்சுன்னா கண்டிப்பாக அது வெயிட் வந்துடும். சில குட்டிகளுக்கு நீங்கள் நானூறு கிராம் வச்சாலும் அது சாப்பிடாது. காலையிலையும் சாயந்தரமும் மொத்தமாக ஒரு குட்டி இருபது கிலோ உயிரடைக்கிற குட்டி எண்ணூறு கிராம் ஒரு நாளைக்கு சாப்பிடுதுன்னா சாப்பிடாது. காரணம் என்னென்னா அடர் தீவனத்தை நம்ம ட்ரைனிங் பண்ணி அதுக்கு லிவர் டானிக்கு, புரோட்டான் டானிக்கு உங்களுக்கு வந்து நம்ம அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா உயிர் ஏறாத ஏறாததுக்கு மெயின் காரணம் வந்து நம்ம ஒரு இருபது கிலோ இருக்கக்கூடிய குட்டி வந்து காலையில் நானூறு கிராம் சாயந்தரம் நானூறு கிராம், அப்போ ஒரு நாளைக்கு எண்ணூறு கிராம். இந்த எண்ணூறு கிராம் அதை சாப்பிட்லன்னா அதுக்கு காரணம் வந்து நம்ம அடர் தீவனத்தை அது முறைப்படி கொடுத்து வளர்த்துருக்கணும். அது மட்டும் இல்லாமல் அது உடம்புல இந்த அடர் தீவனம் செமி செரிமானம் பண்ணுறதுக்காண்டி நம்ம லிவர் டானிக்கு, கால்சியம் டானிக்கு, அப்புறம் வந்து மினரல் சால்ட்டு, அப்புறம் வந்து ப்ரோபயாட்டிக் இதெல்லாம் கொடுத்தா தான் அந்த எண்ணூறு கிராம் அது செரிமானம் ஆகி அது சாப்பிடும். இல்லைன்னா அதுக்கு பசி எடுக்காது. இந்த இது ஒரு சீக்ரெட் தான். அப்போ இப்போ இன்னொன்று நீங்கள் அடுத்து மெயினாக பார்த்தீங்கன்னா எடை ஏறாததுக்கு மெயின் காரணங்கள் இருக்குது. நம்ம சொன்ன மாதிரி பனி, மழை, அப்புறம் வந்து இன்ஃபெக்ஷன். இந்த இருமல் இருமல் சத்தம் கேட்க பார்த்தீங்களா, இந்த மாதிரி சிலது சிறுமிக்கிட்டே இருக்கும். அந்த சிறுமல் இருந்தால் ஏதாவது சளி மூலியமாக இருக்கும், இல்லை இன்ஃபெக்ஷனாக இருக்கும். அதுக்கு நம்ம வந்து என்ட்ரோஃப்ளாக்ஸ் இன்ஜெக்ஷன் ரெண்டு மூணு நாள் தொடர்ந்து தொடர்ந்து கொடுத்து அது சரி பண்ணால் தான் அது வெயிட் கெயின் ஆகும். பெரும்பாலும் இந்த கடைசி மூணு மாதம் வளர்த்து விற்றவங்க வந்து ஒரு பெரிய லாபத்தை அடைஞ்சிருக்க முடியாது. ஏன்னா மழை காலத்தை தாண்டி, ஏன்னா கிளையிலேருந்து மழை காலத்தெலாம் கொண்டு வருவாங்க, அது ஒழுங்காக பால் குடிச்சிருக்காது. ஏன்னா மழை காலத்தில் ஒழுங்காக மேய்ச்சல் இருக்காது. தாய் நல்லா மேய்ஞ்சால் மட்டும்தான் அது குட்டிகளுக்கு நல்லா பால் கிடைக்கும். அப்போ மழை காலத்தில் குட்டிகள் வரும்போது நம்மளுக்கு ரொம்ப வாடலாக தான் வரும். அதை நம்ம இங்கே கொண்டு வந்தாலும் அது இன்னும் வாடத்தான் செய்யும். அதுக்கப்புறம் அது இறையும் ஒழுங்காக எடுக்காது, சளி பிடிக்கும். பனிக்காலத்தில் நிறைய அது வந்து வெயிட் கம்மியாகும். இப்போ இதெல்லாம் ஒரு காரணங்கள். இதெல்லாம் வந்து ஆடு வளர்த்தவங்களுக்கு நல்லா தெரியும். அதனால் யாரும் பெரும்பாலும் கவலைப்பட தேவையில்லை. நல்லா ரொம்ப அனுபவசாலிகள் வந்து எடை குறையாமல் அது எப்படி பாதுகாக்கணும் அவங்களுக்கு நல்லா தெரியும். அது உள்ள முறையை தான் நம்ம சொன்னோம். முக்கியமாக நம்மளுக்கு கரெக்டான எடை வரலன்னு சொன்னால் நமக்கு வரக்கூடிய லாபம் வந்து அதிகமாக முறையில் குறையும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நீங்கள் எடை குறையிறதுக்கு இப்போ நம்ம செட்லேயும் வந்து நம்ம போன மாதம் போட்டிருந்தோம். ஒரு மயிலம்பாடி ஆறு இரநூறு கிலோ ஏறி இருந்துச்சு. கொஞ்சம் பெரிய ஆடாக இருந்துச்சுன்னா அது பனியோ மழையோ தாக்கு பிடிக்காது, ஏன்னா அது நல்லா சாப்பிட்டு தெம்பாக இருக்கும். நம்ம சொல்கிறது வந்து சின்ன குட்டிகள், இப்போ ப பதினோரு கிலோ பன்னெண்டு கிலோன்னு வாங்கிட்டு வராங்க மழை காலத்தில் இல்லை பனி காலத்தில், அது எந்திக்கிறது தான் கஷ்டம். இப்போ நம்ம வந்து ப கரெக்டாக மழை காலத்தில் வாங்கி அது பனி வரும்போது கொஞ்சம் பெருசாகினோன்னா அது நம்மளுக்கு பெரிய பிரச்சனை இல்லை. இருந்தாலும் சின்ன குட்டிகள் நம்ம வாங்கும்போது அது கண்டிப்பாக அது பனிக்காலம் சரி மழைக்காலம் மழைக்காலம் சரி இப்போ விற்கிறவங்க அது கொஞ்சம் வெயிட் வித்தியாசம் கண்டிப்பாக இருக்கத்தான் செய்யும்.